இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் சாத்தானின் பிள்ளைகள்னு சொன்னீங்களே, அது இன்னும் வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் நிறைய விமர்சனங்கள் எழுந்து வந்தது. அது நீங்க சொன்னது நோக்கம் என்னன்னா?
இல்லை, சாத்தானின் பிள்ளைகள் நான் சொல்லலை. அதாவது தேவனின் பிள்ளைகள் தான் கிறிஸ்தவன் சொல்லுது, அல்லாவின் பிள்ளைகள் தான் எல்லா இஸ்லாம் மார்க்கம் சொல்லுது. அப்படி இருக்க வேண்டியவங்க சாத்தானின் பிள்ளைகளா மாறிட்டீங்களேன்னு தான் சொன்னேன். அந்த வார்த்தை நீங்க கோபத்துல பேசினாலும் நீ சரியா தான் பேசியிருக்கேன். நான் நீண்ட காலமா ஆதங்கத்துல, என் இன மக்கள் மீது இருந்த பற்றுல, பெருங்காதல்ல, ஒரு எளிய மகன் ஒரு சாதாரண பின்புலத்திலிருந்து இவ்வளவு ஏறி வரும்போது என் கூட நிற்க வேண்டிய என் சொந்தங்கள் எல்லா வழியிலையும் அநீதியை இந்த மக்களுக்கு செய்த இயக்கங்களை ஆதரிச்சு நிற்கிறதுல ஒரு வலி எனக்கு இருக்கு. அப்ப அந்த வலி, அந்த கோபத்துல நீங்க வந்து தொடர்ச்சியாக அநீதி தவறுன்னு தெரிஞ்சு அதை எதிர்த்திருக்க வேண்டிய நீங்கள் அதற்கு துணை நின்று துணை நின்று தேவனின் பிள்ளைகளாக இருக்க வேண்டிய நீங்கள் சாத்தானின் பிள்ளைகளாக மாறிவிட்டீர்களே அப்படின்னு தான் நான் பேசியிருக்கேன். அதுக்கு என் தம்பி, அதுக்கு ஒரு இஸ்லாமிய தம்பி, நீங்கள் சாத்தானின் பிள்ளைகளாக மாறிவிட்டீர்களே என்று நீங்கள் சொல்லியிருக்க கூடாது, தப்பு, சாத்தான்களே நம்ம ஆளுகள் தான் என்று போட்டிருந்தான்.